அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் அழகான தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோங்க. இந்த தென்னந்தோப்பு தெனுங்க. இது வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் ஜல்லிவெட்டிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. எல்லாமே நாட்டு மரம்ங்க, ஊரடி பூமிங்க. பாருங்க, பக்கத்தில் வில்லேஜுகள்லாம் தெரியுது பாருங்க, ஊரடி பூமிங்க. வாங்க அப்படியே வீடியோவில் பார்க்கலாமுங்க. சூப்பரான தென்னந்தோப்புங்க. தனி கிணறு, தனி சர்வீஸுங்க. பாருங்க, இதான் கிணறு. கிணறு வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்துபடி ஜலமூலையில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. நிறையா சப்ஸ்கிரைபர் தோப்பு வேணும்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தென்னந்தோப்பு சூட் ஆகுங்க, அளவான பட்ஜெட்டு. இதே வந்து கிணறுங்க. கிணத்தை சுற்றிலுமே வந்து பார்த்தீங்கன்னா பாம்பேரி இதெல்லாம் வந்து கட்டிக்கிறாங்க. தண்ணி வந்து அன்லிமிட்டெட் வாட்டர் சோர்ஸுங்க, எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா தீராதுங்க. இபி சர்வீஸும் கிணறும் வந்து பார்த்தீங்கன்னா தனிங்க, ஊரடி பூமி. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மரம். இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. தென்னை மரத்தை பார்த்தீங்கன்னா சரி, தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே பாயுதுங்க. பாஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா பாசம் முடிச்சிருக்குது பாருங்க. அந்தளவுக்கு சோர்ஸ் இருக்குதுங்க. வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா வருமானம் பார்க்கலாமுங்க. ஏன்னா ஈல்டில் இருக்குது தென்னை மரம். ரோட் அக்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு பக்காவாக இருக்குங்க. நம்ம லேண்டுலேருந்து கோயம்புத்தூர் ரொம்ப நியரஸ்ட்டாக வருங்க. ஃப்ளைட்டு போகுது பாருங்க, சவுண்டு கேட்கும் உங்களுக்கு. சூலூர் ஏர்போர்ட் வந்து ரொம்ப பக்கம்ங்க. ஏன்னா வீடியோலேயே தெரியுது பாருங்க உங்களுக்கு. இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து 50 லட்சம் கேட்குறாங்க. மொத்தம் 3 ஏக்கராங்க. 1.5 கோடிக்கு அருமையான தென்னந்தோப்பு நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. ஊரடி தோப்பு, தீராத தண்ணீருங்க. பாருங்க, ஸ்கூல் எல்லாமே தெரியுது பாருங்க. இதான் வந்து வில்லேஜ். வில்லேஜ் தெரியுதுங்களா? வில்லேஜ் ஒட்டு மாதிரி இருக்குதுங்க. பேப்பர்ஸ்னு பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க, தெளிவான பேப்பருங்க. இந்த தென்னந்தோப்பை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9943967293ங்க. 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.